வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் பணிகள் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், பொது பணிகள், கட்டிடப் பணிகள், உப்பளம், செங்கல் சூளை பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 3 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சியை பொறுத்த வரைக்கும் நிலநடு கோட்டை ஒட்டி இந்திய பெருங்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் ஆந்திர பிரதேசம், ஒடிசா கரையை ஒட்டி உயரழுத்தம் நீடிக்கிறது. நேற்று போல் இன்றைக்கும் பனிப்பொழிவாக இருந்தாலும் பொழுது விடியும் பொழுது பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய நாட்களிலே இரவிலே அதிகாலையிலே பனிப்பொழிவும் பகலிலே நல்ல ஒரு வெயிலும் இருக்கும். 5ஆம் தேதி ஒரு மிரட்டும் வானம் இருக்கும், அதாவது மேகமூட்ட வானிலை இருக்கும் 5ஆம் தேதி 6ஆம் தேதி. இன்றைக்கு ஒரு நாள் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் கொஞ்சம் மிரட்டும், ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை. இதற்கு அடுத்தபடியாக மழை என்றால் 12ஆம் தேதி தான். 12, 13, 14 தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரும் என்பதனால 13, 14, 15 தேதிகளிலே தென் மாவட்டங்களிலே லேசான மிதமான மழை வாய்ப்பு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களிலும் தூறல் நனைக்கும் மழை பொழிவிற்கும் ஆங்காங்கே லேசான மிதமான மழை பொழிவிற்கும் பிப்ரவரி 12, 13, 14 தேதிகளிலே வாய்ப்பு தெரிகிறது. வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மற்றும் வட உள் பகுதிகளில் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மிரட்டும் வானிலையும் தூறல் ஒரு சில இடங்கள்லையும் கொடுக்கும் வானிலை பிப்ரவரி 12, 13, 14 தெரிகிறது. ஆகவே 11ஆம் தேதி வரை அச்சமின்றி அறுவடை செய்யலாம், அச்சமின்றி விதைப்பு செய்யலாம், அச்சமின்றி பூச்சி விரட்டி அடிக்கலாம், எல்லா பணிகளுமே நீங்கள் செய்யலாம். ஆகவே 11ஆம் தேதி வரை வானிலையில் மழைக்கு வாய்ப்பில்லை. 12, 13, 14 காற்று சுழற்சி வருகிறது என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய 12, 13, 14 எப்படிப்பட்ட வானிலை அமையப்போகிறது என்கின்ற அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை மற்றும் பல்வேறு பணிகளை மேற்கொண்டிட வேண்டும். ஆனால் அது எப்படி இருந்தாலும் அந்த 3 நாட்கள் மட்டுமே. அதற்கு அடுத்தபடியாக 14க்கு பிறகு 15லிருந்து 21ஆம் தேதி வரை அடுத்த இடைவெளி. அந்த நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய தானியங்களை, மக்காச்சோளம், வெங்காயம் மற்றும் பல்வேறு அறுவடை பொருட்களை நீங்கள் அறுவடை செய்திடலாம். 15லிருந்து 21ஆம் தேதி வரை. 22, 23 அடுத்த காற்று சுழற்சியின் காரணமாக தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து பணி செய்திட வேண்டும். எது எப்படியோ தண்ணீர் தரும் மழையாக இருக்காது, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். இடைவெளி கொடுத்து இடையூறு கொடுக்கும் மிரட்டும் வானிலை பெரும்பாலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கப்புறம் 24லிருந்து 28 வரை இடைவெளி, 1ஆம் தேதி கூட மார்ச் 1 கூட இடைவெளி தான். ஆகவே அடுத்தது மார்ச் 2, 3, 4 தேதிகளிலே. ஆக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். 12, 22 மற்றும் மார்ச் 2 இந்த நாட்களிலும் அதற்கு பிறகு 2 நாளும் காற்று சுழற்சி வரக்கூடிய நாள், அது மிரட்டும் வானிலை நாள். தூறல் சாரல் லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும் ஆங்காங்கே. அறுவடைக்கு அச்சுறுத்தல் தவிர, அறுவடைக்கு இடையூறு தவிர பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். இது அறுவடைக்கும் விதைப்பிற்கும் உலர்த்துதலுக்கும் பொருந்தும். உலர்த்துதலை பொறுத்த வரைக்கும் 12, 13, 14 உலர்த்துதல் கடினம், கடுமையாக மிரட்டும், மழை வாய்ப்பும் இருக்கிறது. இப்படித்தான் 22, இப்படித்தான் மார்ச் 2. அதற்கு அடுத்தபடியாக பூச்சி விரட்டு இடத்திலே பொறுத்த வரைக்கும் அதே நாட்கள் அப்படித்தான். அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் வேதாரண்யம், அதாவது அகஸ்தியம்பள்ளி, தூத்துக்குடி மற்றும் மரக்காணம், திருவள்ளூர் மாவட்டத்தோட பழவேற்காடு, அதிராமப்பட்டினம், மணமேல்குடி போன்ற பகுதிகளில் உப்பளங்கள் தயார்படுத்த தொடங்கிவிட்டீர்கள். மகிழ்ச்சியான ஒரு நிலைதான். ஆனால் மழை வாய்ப்பு இல்லை. கோடை மழை 2 சுற்று இருக்கிறது, அதை மட்டும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதற்கு இடையில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு, எந்த மழைப்பொழிவும் உப்பு உற்பத்தியை பாதிக்காது. இன்னும் 2 வாரத்தில் உங்கள் உப்பு வார தொடங்க இருக்கிற நிலையில உப்பு பாத்தியை சரி செய்து கொண்டிருக்கிற நிலையில தொடர்ந்து உங்கள் பணியை மேற்கொள்ளலாம். ஏப்ரல் மேல 2 சுற்று காற்று சுழற்சி இருக்கிறது, அதில் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் நாம் அந்த சூழ்நிலையை பொறுத்து பார்த்து கொள்ளலாம். அடுத்தபடியாக செங்கல் சூளை. செங்கல் சூளையை பொறுத்த வரைக்கும் குடிசை தொழில் போல் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அது தற்பொழுதைக்கு அச்சுறுத்தும் மழை ஏதும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து உங்கள் செங்கல் சூளை பணியை செய்யலாம். தீயிடும் முன் மட்டும் வானிலை அறிந்து பணி செய்திட வேண்டும். மற்றும் பொது பணிகள், கட்டிட பணிகள், வண்ணம் தீட்டுதல் எவற்றிற்கும் இப்பொழுதைக்கு இடையூறு ஏதும் இல்லை. 12, 13, 14, 22, 23, 24, மார்ச் 2, 3, 4 இந்த நிலை, இந்த நாட்களின் வானிலை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிற நாட்கள் எப்படி இருக்கிறது என்பதை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திட வேண்டும். அதே போல விதைப்பு பணிக்கு எந்தவித இடையூறும் இருக்காது. ஏற்கனவே விதைத்திருக்கக்கூடிய தானியங்களுக்கு மழை பெய்யுமா என்று எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மழையை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருக்க வேண்டாம். தண்ணீர் வாய்ப்பு கிடைக்கும் இடத்திலிருந்து நீங்கள் பாய்ச்சி நீங்கள் சரி செய்ய வேண்டும். பொதுவாக உங்களுக்கு எப்பொழுதும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது. அது பொழியும் பொழுது நாம் சேமித்து அது தேவைக்கேற்ற பயன்படுத்துவதற்கு நாம் திட்டமிட்டு வகுத்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். 10% இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி 90% இடங்களுக்கு நாம் பாசன வசதியை பெறுவோம். சொட்டு நீர், தெளிப்பு நீர் போன்றவற்றை பயன்படுத்தி சிக்கனமாக பயன்படுத்தலாம் மழை இல்லாத நாட்களிலே. ஆனால் மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக குறைந்த நேரத்தில் அதிக மழை பிடிப்பு தரக்கூடிய ஆண்டுதான் இந்த 2025. அந்த நாட்களிலே பெய்யக்கூடிய மழையை சேமித்து நாம் பயன்படுத்தினால் விவசாயம் நிச்சயமாக செழிக்கும். அதாவது வறட்சியான பகுதிகள் கூட நிச்சயமாக செழிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக உங்களுக்கும் பல நாட்கள் நிறைய மழை பொழிவு கடந்த ஆண்டு கூட பொழிந்திருக்கிறது. ஆனால் அதை சேமிக்காமல் விட்டுவிட்டோம். தேவைக்கேற்ப நாம் தேவைக்கின் பொழுது வானத்தை எதிர்நோக்கி இருந்தோம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருப்போம். ஏப்ரல், மே, மார்ச் 21க்கு பிறகு மழை வானிலை அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பருவமழையை பொறுத்த வரைக்கும் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். இப்போ சராசரிக்கு கூடுதல் பருவமழை தான். அணைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது. அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவுகள் ஜூன் மாதமே தொடங்கும். ஜூனிலிருந்து செப்டம்பர் வரைக்குமே தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அரபிக்கடலோரம் வெப்பம் உயர்ந்து கடல் நீரோட்டம் உயர்ந்து வளிமண்டலம் மட்டுமே இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிறது. மார்ச் 21க்கு பிறகு வளிமண்டலமும் சாதகமாக அமைந்துவிடும். நாடெங்குமே இந்த ஆண்டு பருவமழை சிறப்பாக இருக்கும். பற்றாக்குறை என்பதற்கு வழி இல்லை. 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவு வட இந்தியாவிலேயும் பல்வேறு மாநிலங்களிலேயும் இருக்கும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் கடலோரம் இந்த ஆண்டு கடந்த ஆண்டு வடக்கையும் தெற்கையும் 2 சுற்று மழைப்பொழிவுகள் பொழிந்தாலும் பெரும்பாலான இடங்களில் சில இடங்களில் பற்றாக்குறை இருந்தாலும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட கூடுதல் மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும், சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவை தரும். இந்த ஆண்டு பருவமழையோட வானிலை சுருக்கம் இதுதான். ஆகவே மழைநீர் சேகரிப்பை அமைப்பை ஏற்படுத்தி 10% இடத்தில் ஏற்படுத்தக்கூடிய மழைநீர் சேகரிப்பிலிருந்து 90% இடங்களுக்கு நீங்கள் தண்ணீரை பாய்ச்சி பயன்படுத்த விவசாயம் செழிக்க நீங்கள் தொடர்ந்து திட்டம் வகுத்து முடிந்தவரை விரைவில் முடித்து காத்திருக்க வேண்டும் மழைக்காக. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது கட்டாயம். வானிலை மாறுதலிருந்து பணி செய்தல் கட்டாயம். அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்தல், இடைவெளி அறிந்து அறுவடை செய்தல் முக்கியம். நன்றி.